வணக்கம் தமிழ் விவசாய நண்பர்களே, மேலும் Radiant solar சார்பாக ஒரு solar water pump installation எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தென்னமரக்குடி அப்படிங்கிற கிராமத்தில், அதுக்கு பக்கத்தில் உள்ள பில்லாலிங்கிற கிராமத்தில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இந்த மாடி வீட்டுக்கு மேலே தான் நம்ம வந்து solar பேனல் அமைச்சு இந்த solar வாட்டர் பம்பை ரன் பண்ணியிருக்கோம். solar பம்ப்பு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஷெட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலர் ஷெட்டுக்கு பக்கத்தில் உள்ள போர்வெல், போர் பக்கத்தில் தான் போர்வெல் இருக்குது. அதுக்கு அந்த ஷெட்டில் தான் நம்ம வந்து solar ஸ்டார்டர் வச்சு அந்த பம்பை ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலும் இந்த விவசாயிக்கு வந்து solar வாட்டர் பம்பு மட்டும் இல்லாமல் பம்பு ரன் ஆகின டைம் போக மீதி உள்ள டயத்தில் வந்து அந்த பவரை வந்து ஒரு பேட்ரி இன்வெர்டர் வச்சு அதை பேக்கப் எடுத்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்காக அவருக்கு வந்து 2 kilowatt inverter, 24 volt inverter plus வந்து 2 பேட்ரி இதெல்லாமே கொடுத்து அவருக்கு இந்த பம்பு ரன் ஆக போகிற டைம் போக மீதி வந்து அந்த பவரை வந்து அந்த பேட்ரி இன்வெர்டரில் ஸ்டோர் ஆகி அது வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் சூப்பராகவே வேலை செஞ்சிட்ருக்கு. இந்த சைட்டை நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து ஒரு 8 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவ்யூ வீடியோக்காக வந்திருக்கோம். இந்த சைட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஒரு 335 வாட்ஸ் பிக் பேனலில் வந்து ஒரு 16 பேனல் போட்டு இந்த பம்பை வந்து ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். எதுக்காக 335 பேனல் எல்லாமே வந்து இப்போ 540 மோனோ ஹாப்கட்டு பாலி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் என்ன 335 யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அதில் நான் அதுக்காக அதில் வந்து நான் விளக்கம் கொடுக்குறேன். என்னென்னா நம்மளுக்கு பம்பை பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. வோல்டேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து அந்த பம்பு வந்து பர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா 335 வாட்ஸ் பீக் பேனல் போட்டோம். இதுவே வந்து நம்ம 540 போட்டோம்னா 9 பேனலில் 5000 வாட்ஸை ரீச் பண்ணிடலாம். ஆனால் நம்மளுக்கு பேனல்லேருந்து வரக்கூடிய விஓசி வோல்டேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 450 அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த வோல்டேஜை வந்து நம்ம பம்புக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும்போது ஒரு 200 to 250 volt தான் வந்து பம்புக்கு போகும். அப்போ 200 to 250 volt போகும்போது பம்பு வந்து அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யாது. அதுக்கேற்றாப்புல நம்ம அந்த 200 250 வோல்ட்டுக்கு பம்பையும் நம்ம மேப் பண்ணி கொடுக்கலாம். பட் ஆனால் மேப் பண்ணி கொடுத்தாலும் அந்த எஃபிஷியன்சி ஆஃப் அவுட்புட் வந்து இவி மாதிரி இருக்காது. அது அந்த மாதிரி பம்புலாம் பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி பம்பு இருக்குது, அது மாதிரிலாம் இருக்குது. பட் ஆனால் அது வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை செய்யாது, லாங் லைஃப் வராது. ப்ளஸ் வந்து நீங்கள் போர்வெல்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் லைன் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை ஒரு ட்ரிப்பில் போடுறீங்க, இல்லை ஒரு ஸ்ப்ரிங்க்லர் போடுறீங்க, அப்போ அந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் வந்து அந்த பம்பு சூட்டபிள் ஆகாது. அதுக்காக தான் நம்ம வந்து வோல்டேஜ் நல்லா கொடுக்குற மாதிரி ஒரு பம்பை வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம இந்த சைட்டில் வந்து நம்ம என்ன பம்பு யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சக்தி பம்ப்ஸ். சக்தி பம்ப்ஸ்னாலே தெரியும், சோலாருக்குன்னு டெடிக்கேட்டடாக வந்து இந்தியாவிலே ஆல்மோஸ்ட் டாப் பம்பு. நான் 40% அவுட்புட் அதிகமாக கொடுக்குற ஒரு பம்பை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இப்போ பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்ன முன்ன மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்களா, இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த பிரேக்கர் செட்டப்பை நம்ம யூஸ் பண்ணி ஒரு பிரேக்கர் நம்ம வந்து ஆஃப் பண்ணோம்னா இன்னொரு பிரேக்கர் ஆன் பண்ணோம்னா இன்வெர்டருக்கும், இன்னொரு பிரேக் அதே பிரேக்கர் ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு பிரேக்கர் ஆஃப் பண்ணோம்னா மோட்டருக்கும் போகிற மாதிரி சப்ளை போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதுதாங்க நம்ம வந்து இந்த ஆஃப் கிரிட் இன்வெர்டர் வச்சிருக்கிற இடம். பார்த்தீங்கன்னா ஒரு 24 volt inverter Uma UTL inverter நம்ம வச்சிருக்கோம். 2 பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு பேட்டரி வந்து ஏற்கனவே கஸ்டமர் வச்சிருந்தாரு. அதை இல்லாமல் இன்னொரு பேட்டரி எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம வந்து இந்த சிஸ்டம் இதுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இது நல்லாவே வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஒரு கஸ்டமர் சொல்லுவார், நான் எப்பொழுதுமே மெயின் வந்து ஆஃப்லேயே தான் வச்சிருப்பேன், எனக்கு இந்த பவரே போதுமானது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக சொல்லியிருக்காரு. அதுவும் சூப்பராக வேலை செஞ்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சப்ளை வந்து டிசி கேபிள் போட்டு எடுத்துகிட்டு வந்து இந்த ஷெட்டில் இருக்கிற நம்ம solar ஸ்டார்டருக்கு வந்து கொடுத்து அங்கேருந்து இந்த பம்ப் இருக்குது பார்த்தீங்களா, மோட்டருக்கு வந்து கொடுத்து இதை நம்ம ரன் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்டார்டர் இருக்கிற இடத்த இந்த ஷெட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். இதுதான் நமக்கு பயன்படுத்தக்கூடிய ஸ்டார்டர். இந்த ஸ்டார்டர் வந்து பார்த்துட்டிங்கன்னா IP65 model starter. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வைஃபை மோடத்தோடு வந்துடும், டாங்கிளோடு வந்துடும். நீங்கள் எனிவேர் இன் உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் நெட்ஒர்க் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆப்ரேட் பண்ணி இந்த பம்பை நீங்கள் ஆப்ரேட் பண்ணலாம். And then real monitoring system, என்ன வோல்டேஜ் இருக்குது, என்ன ஆம்ஸ் இருக்குது, என்ன ஃப்ளோ போகுது, எல்லாத்தையுமே இந்த இதில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து red button and green button ரெண்டு பட்டன் இருக்குது. நீங்கள் இந்த க்ரீன் பட்டன் லைட்டாக லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மோட்ரு டேர்னிங் ஆன் ஆகிடும். டேர்னிங் அதே ஆஃப் பண்ணணும்னு ரெட் பட்டன் வந்து லைட்டாக லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேர்னிங் ஆஃப்னு வந்துடும், மோட்ரு ஆஃப். இதுதான் இதில் வந்து ஆப்ரேட்டிங் ஒர்க்கு ஒரு விவசாயியுடையது. மற்ற எது எதுவாக இருந்தாலும் இதே வந்து மொபைல் மூலியமாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சக்தி ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம் சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை வந்து நீங்கள் உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைலோ இல்லை ஐஃபோனோ டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா, லாகின் பண்ணிங்கன்னா அது மூலியமாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதாங்க நம்ம பம்போடைய அவுட்புட்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. 5hp solar pump, 2.5 inch அவுட்புட்டுங்க. 100 அடியில் பம்பு வேலை செஞ்சிட்ருக்கு. இன்னைக்கு இப்போ நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிற நேரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1 மணி 1.5 மணி இருக்கும். ஆனால் இன்னைக்கு வெயிலே கிடையாது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த வாழை மரத்துக்கு பக்கத்தில் நிழல் ஏதாவது விழுதான்னு பாருங்க. சுத்தமாக வெயிலே கிடையாது. ஆனால் இந்த பம்பு இவ்வளோ பர்ஃபார்மன்ஸாக வேலை செஞ்சிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். இதுக்காக தாங்க நாங்கள் வந்து அந்த 335 வாட் பிக் பேனலை போடணுங்கிறது. இதுவே வந்து 540 போட்டோம்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. நீங்கள் BLDC pump போட்டிங்கன்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. இது ஆனால் டிசி பம்பு தான், ஆனால் PMSM method, அதாவது பர்மனன்ட் மேக்னட் சிங்க்ரனஸ் சிஸ்டம் அப்படிங்கிற டைப்பில் இருக்க இயங்கக்கூடிய இந்த மோட்ரு.
இது லைக் that இபியோட ஃபோர்ஸாக நல்லா வேலை செய்யும். அந்த மாதிரி டைப்பான மோட்ரு. உங்களுக்கு நல்லாவே பார்த்தாலே தெரியும், சுத்தமாக சன்லைட்டே இல்லை. நான் கொஞ்ச நேரத்தில் வேணாலும் பாருங்க, கேமராவை எடுத்து காட்டுறேன். அப்பயும் கூட உங்களுக்கு தெரியும் அந்த சன்லைட் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குங்கிறது. சுத்தமாகவே வெயிலே இல்லை. வெயிலே இல்லாத நேரத்துல இப்படி அவுட்புட் வருது. இதே வெயில் இருந்துச்சுன்னா இன்னும் இதை விட நல்லாவே பெட்டராகவே வரும். இதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய வயலுக்கோ இல்லை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வயலுக்கோ ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, பம்பு தேவைப்பட்டுச்சுன்னா உடனடியாக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி சிறப்பாக செஞ்சு கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட்டை எடுத்து கொடுத்துருவோம். ஓகே, நன்றி விவசாய நண்பர்களே. மேலும் ஒரு பதிவில் இது மாதிரி சுவாரஸ்யமான ஒரு பதிவினை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Radiant solar system சக்தி.